சுக்கிரனோட ஆதிக்கத்துல பிறந்திருக்கிறதாலே என்னவோ பார்க்கறதா இருக்கட்டும் பேசுறதா இருக்கட்டும் ஒரு கவர்ச்சிகரமான அட்டகாசமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க. இனிமையா நயமா சொற்களை எடுத்து வைக்கக்கூடியவங்களை கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். யார்கிட்டையும் கோபமா ஒரு வெறுப்பை வெளிப்படுத்த இவங்களுக்கு தெரியாது. இவங்களை சுத்தி பொறுத்த வரைக்குமே எப்போதுமே இவங்களுக்கு 60 வயசு 80 வயசு ஆனாலுமே இவங்களை சுத்தி ஒரு கூட்டம் ஜே ஜேன்னு தான் இருக்கும். எல்லா இடத்துலையுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே எவ்வளவுதான் வயசானாலும் மனசை பொறுத்த வரைக்கும் ஒரு இளைஞராக தான் இருப்பாங்க. உண்மையான வயசை விட இவங்க தோற்றம் கூட 10-20 வயசு குறைவாக தான் இருக்குன்னு சொல்லலாம். பேச்சிலையும் சரி நடத்தையிலும் சரி புத்திசாலித்தனமா குறும்புத்தனம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களாம் யாருன்னு கேட்டீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் தாங்க. மாய கண்ணனை மாதிரி மாய கண்களாலேயே எல்லாரையும் கவர்ந்திருக்கக்கூடிய தோற்றம் கொண்டவங்க இந்த குறும்புக்காரங்கன்னே சொல்லலாம். பெரும்பாலுமே வெற்றி மற்றும் குறிக்கோளாக கொண்டிருக்கக்கூடியவங்க. சில சமயம் பல வெற்றி உங்களை தேடி வந்தாலும் இவங்க மனசுல பொறுத்த வரைக்குமே எப்போதுமே ஒரே நிலையா ஒரே சமமா இருக்கக்கூடிய குணங்கிறது இவங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்கும், இவங்க மனசுலேயே அமைஞ்சிருக்கும். சுக்கிரன் ராசிதிபதி அமைஞ்சிருக்கிறதாலேயே எல்லா கலைகளிலும் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்பை கொண்டிருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி இவங்களை சுத்தி எப்போதுமே ஒரு கூட்டம் இருக்கும். பெரும்பாலுமே கல்யாண விஷயமா இருக்கட்டும் நல்லது கெட்டது எதுவா இருந்தாலுமே அங்க இவங்களுடைய பங்குங்கிறது ரொம்ப குறிப்பிடும்படியா எல்லாரையும் பாராட்டும்படியா இருக்கும். வந்தோம் போனோம்னு இல்லாம எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு செய்யக்கூடிய ஒரு குணங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வேலையை பொறுத்த வரைக்குமே ஒரு நேர்த்தியா தேர்ச்சியோடு செய்யக்கூடிய குணங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். ஆனால் எந்த வேலையை கொடுத்தாலுமே இந்த வேலையை இந்த நேரத்துக்குள்ள நீங்கள் முடிச்சு கொடுக்கணும்னு செஞ்சீங்கன்னா அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் வேலையில ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது இருக்கக்கூடாது, இவங்களை கட்டாயப்படுத்தக்கூடாது. அவங்க போக்கில் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா எதுவாக இருந்தாலும் நேர்த்தியாக செய்யக்கூடிய குணங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். அதே மாதிரி பாட்டு சத்தம் கேட்கறது, பாட்டு பாடுறது, இது எல்லாமே இந்த ராசிக்காரங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். உங்களுக்குமே துலாம் ராசி அன்புகள் நீங்கள் பாட்டு பாடுறதும் பாட்டு கேட்கறதும் உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலுமே தொடர்ந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே துலாம் ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில தொழில் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, குடும்ப வாழ்க்கையில நீங்கள் அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் சுக்கிரன் 5ஆம் இடத்துல பலம் பெற்று இருக்கிறது அற்புதமான அமைப்பு. அதோட சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு அற்புதமான நாட்கள்னு சொல்லலாம். பல விஷயங்களை வெற்றி பெற போறீங்க. உங்களுக்கு அமையக்கூடிய வேலையா இருக்கட்டும், எந்த ஒரு முயற்சியா இருக்கட்டும், அனுகூலமான பலன் கிடைக்குங்கிறது உண்மை.
தொழில் துறையில ரொம்ப ரொம்ப முன்னேற்றம் காத்திருக்குது. வரவு அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலம் வரக்கூடிய முயற்சி ஏற்பாடு செய்ய போறீங்க. வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும் ஏற்பட போகுது. கொடுத்த கடன் வசூலாகக்கூடிய நேரம், திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நேரம். இது வரைக்குமே மனசுல ஒரு வருங்காலத்தை பத்தின பயங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். நண்பர்கள் வகையில ஏமாற்றம், எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அதுல தடை தாமதம், ஒரு நல்லபடியான ஒரு சூழ்நிலைங்கிறது அமைஞ்சிருக்காது. கணவன் மனைவி உறவுல கூட வாக்குவாதம் ஏற்படுறது, கணவன் மனைவி உறவுல விரிசல் ஏற்படுறதுன்னு பல பிரச்சனையை நீங்க சந்திச்சிருப்பீங்க. இனி எல்லாமே நல்லபடியாக அமைய போகுது. 6ல இருக்கக்கூடிய ராகு நீங்க நினைச்ச காரியத்தை வெற்றிகரமா நடத்தி தரப்போறாரு. அது மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய நாட்கள்ல சின்ன சின்ன குடும்ப பிரச்சனைங்கிறது இல்லாம இருக்காது. இருந்தாலும் அது எல்லாமே தாண்டி வெற்றி பெற போறீங்க. சகோதர வழியில மட்டும் ஒரு சில பிரச்சனை ஏற்படலாம். கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. ஏழுக்குரிய செவ்வாய் நீச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறதால அவர் சுக்கிரனை பாக்குறதால சொந்த பந்தங்களால ஒரு சில மனஸ்தாபம் ஏற்படலாம். மறைமுகமான பேச்சுங்கிறது உங்க மேல ஏற்படுத்துறதால மன கஷ்டங்கிறது கொஞ்சம் இருக்கும். அது எல்லாமே கண்டுக்காதீங்க. இனி வரக்கூடிய காலம் சிறப்பா இருக்கிறதால இந்த மாதிரியான விஷயங்களை மனசை செலுத்தி நீங்க தேவையில்லாத மன கஷ்டம் அடைகிறது வேணாம். செவ்வாய் 10ஆம் இடத்துல நீச்சம் அடைகிறது. தொழில நீங்க இந்த நேரம் கவனம் செலுத்தக்கூடிய நேரம். கொஞ்சம் அலட்சியம் இல்லாம இந்த நேரத்துல நீங்க கவனமா செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தர முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப முக்கியமா துலாம் ராசி என்பவர்கள் நீங்க என்னைக்குமே குலதெய்வ வழிபாட்டை முன்னோர் வழிபாட்டை செய்யறது நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். இந்த காலத்துல குறிப்பா நீங்க மகாலட்சுமி தாயாரை காலையிலையும் மாலையிலும் தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே வருமானம் நல்லபடியாக அமையும். பண வசதியை பொறுத்த வரைக்கும் போதுமான அளவுக்கு தான் இருக்கும். இருந்தாலும் குறிப்பாக இந்த மருத்துவ செலவுங்கிறது இந்த நேரம் அதிகமாக ஏற்படலாம். இன்ஃபெக்ஷன் மாதிரியான பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. மற்ற செலவு கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு சக்திக்கு மீறினதாக தான் இருக்கும். திட்டமிட்டு செலவு செய்யறதை விட தேவையில்லாத செலவு தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே சேமிப்பு அதிகப்படுத்த பாருங்க. குரு மற்றும் சனி பகவானுடைய சஞ்சார நிலை குழந்தைகளோட உடல் நலன்ல நீங்க கவனமா இருக்கணும். முடிஞ்ச வரைக்குமே வெளியே விளையாட்ட விடுறது, தெருவில் போகிறப்ப கொஞ்சம் கவனமா இருக்கிறது, இந்த விஷயத்துல நீங்க கவனமா எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. குறிப்பா பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்க வீட்டு வேலைகளை செஞ்சுட்டு குழந்தைகளை கவனிக்காம விட்டுறாதீங்க. குழந்தைகளை கொஞ்சம் கவனிக்க பாருங்க. நெருங்கிய உறவினர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போகிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். திருமண முயற்சி எல்லாமே இந்த நேரத்தில் கொஞ்சம் ஒத்தி போட பாருங்க. 8ல குரு நிலை கொண்டிருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வரன் தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். தவறான வரனை நிச்சயித்துட்டு பின்னாடி வருத்தப்படாதீங்க. அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்களில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே ஜீவகாரன் சொல்லக்கூடிய சனி பகவான் அனுகூலமா இல்லை. அதனால துலாம் ராசிக்காரங்க சனி பகவான் யோகக்காரராக அமைப்போறாரு. அதனால கடுமையான பிரச்சனை எதுவுமே ஏற்பட வாய்ப்பில்லை. இருந்தாலும் வேலை சும்மா அதிகமாக இருக்கும், கொஞ்சம் பயணம் அதிகமாக இருக்கும். கடின உழைப்பு நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால உடலையும் மனசுல ஒரு அலுப்பு ஏற்படலாம். மேலதிகாரிகளோட நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் அவங்க போக்குங்கிறது உங்க மனசுக்கு கவலை அளிக்கலாம். முடிஞ்ச வரைக்குமே கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிக்க பாருங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குது.
கொஞ்சம் இந்த நேரத்தில் கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. உங்கள் வேலையில கவனம் செலுத்துறது நல்லது. வெளிநாடு போகக்கூடிய யோகம் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு அமைய போகுது. தொடர்ந்து மனசுல குடும்பத்தை பத்தின கவலைங்கிறது ஒரு பக்கம் அரிக்கத்தான் செய்யும். கொஞ்சம் நீங்க இந்த நேரத்துல எச்சரிக்கையாக செயல்பட பாருங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே போட்டி எல்லாமே கடுமையா இருந்தாலும் சுக்கிரன் ராகு சுபம் பலம் பெற்றிருக்கிறார். விற்பனை லாபம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். புதிய விற்பனை ஏற்பட போகுது. எந்த ஒரு முதலீடு செய்யறதா இருந்தாலும் முதல்ல நீங்க அளவோடு செய்யறது நல்லது. உங்க திறமைக்கேற்ற மாதிரி நீங்க செய்யறது நல்லது. தெரிஞ்ச தொழிலில் ஈடுபடுங்க, தெரியாத விஷயத்தை எடுத்துக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கெடுப்பதில் மட்டும் இல்லை, கொடுக்கறதுல ராகுங்கிறது சிறந்தவராக இருப்பார். இப்படிப்பட்டவங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். புதிய முதலீடுகளை அளவோடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல லாபம் உங்களால் பார்க்க முடியும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு சூரியன், சுக்கிரன், புதன் இந்த 3 பேருமே கலைத்துறையோட தொடர்பு கூடிய முக்கிய கிரகங்கள். இவங்க எல்லாருமே சுப பலம் பெற்றிருக்கிறதால நல்ல வாய்ப்பு, வருமானம் தேடி வரும். மக்கள்கிட்ட ஒரு புகழ், செல்வாக்கு சிறந்து வரும்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு இந்த வெளிநாடு மாதிரியான யோகம் ஏற்படலாம். கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பரதநாட்டியம் புதிய நாட்டிப்பள்ளி ஆரம்பிக்கிறதுக்கு இந்த நேரம் சிறந்த நேரம்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நேரம். உரிமை பெறக்கூடிய கிரகங்கள் சொல்லக்கூடிய சூரியனும் சுக்கிரனும் ராகுவும் ரொம்ப முக்கியமான இடத்துல அமைஞ்சிருக்கிறாங்க. இந்த 3 பேருமே உங்களுக்கு ஆதரவா இருக்கிறதால இந்த மாதம் முழுவதுமே கட்சி ரீதியாக உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்க பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிரக நிலை இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான அமைப்பு. பிரபலமான மேலை நாட்டு பிரமுகர்களோட தொடர்பு ஏற்படக்கூடிய நேரம். மக்கள்கிட்ட செல்வாக்கு ஆதரவு அதிகரிக்கக்கூடிய நேரமும் அமைஞ்சிருக்குது. கல்வி ரீதியாக பார்க்குறப்ப இந்த நேரம் கல்வி கிரகம்னு சொல்லக்கூடிய புதன் சுப பலம் பெற்று வலம் வரதால கிரகிப்பு திறன், நினைவாற்றல் அதிகமாக இருக்கும். படிப்புல ஆர்வம் மேலிடும். கவனச்சிதறல்கள் இல்லாமல் பாடங்களை இந்த நேரில் நீங்கள் கடின முயற்சி எடுத்து படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மதிப்பெண், நல்ல மாற்றத்தை பெற போறீங்கன்னு சொல்லலாம். ஆர்வங்கிறது அதிகமாக இருக்கிறதால எல்லா வகையான முயற்சியும் இந்த நேரம் உங்களுக்கு வெற்றி. நிதி உதவியும் தேவையான சிபாரிசும் இந்த நேரம் உங்களுக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பூமிக்காரங்கன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஓரளவு உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறதால வயல் பணிகளில் கொஞ்சம் பாடுபட்டு உழைப்பு கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி தகுந்த மகசூல் எடுத்து நீங்க பயிர் செய்ய பாருங்க. கிரக நிலை இந்த நேரம் உங்களுக்கு சூரியன் சாதகமா இருக்கிறதால அரசாங்க உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதற்குண்டான முயற்சி நீங்க செய்யலாம். கால்நடை பராமரிப்பு பணிகள் இந்த நேரம் உங்களுக்கு திருப்திகரமாக அமையக்கூடிய நேரம். கால்நடை பராமரிப்பு மூலமாகவும் கால்நடைகள் மூலமாகவும் உங்களுக்கு இந்த நேரம் சாதகமான பலன் கிடைக்கும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பல வகையில முன்னேற்றம். பொறுப்பேற்றுக்கக்கூடிய கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு பகவானும் சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல நிலைமை ஏற்படுத்தி தரப்போறாரு. சுக்கிர பகவான் மட்டும் அந்த நேரம் உங்களுக்கு அனுகூலமா இருக்கிறாருன்னு சொல்லலாம். குரு பகவானால நன்மை இருந்தாலும் பெரிய அளவுல இல்லை. குடும்ப கவலைங்கிறது ஒரு பக்கம் மனசுல இருக்கும். புத்திரஸ்தானத்துல சனி நிலை கொண்டிருக்கிறதால குழந்தைகளோட கல்வி, ஆரோக்கியம் இந்த பத்தின கவலைங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு மன நிம்மதியை குறைக்கலாம். அதனாலதான் குழந்தைகளோட நிலையில கொஞ்சம் கவனம் எடுத்துக்க பாருங்க.
அதே மாதிரி இந்த நேரம் சிக்கனமாக நீங்கள் இருக்கிறது நல்லது. சிக்கனமாக செலவு செய்ய பாருங்க, சேமிப்பு அதிகப்படுத்துங்க, ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்குமே தேவையில்லாத பயணங்களை விடுறது நல்லது. அலைச்சலை தவிர்த்துட்டாலே உங்களுக்கு இந்த நேரம் உடல்நிலையில எந்த பாதிப்புமே இல்லை. தொடர்ந்து பரிகாரமாக நினச்சிக்கிட்டிங்கன்னா குரு சனி பகவான் இது ரெண்டு பேரும் உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. அதனால பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த கோவிலுக்காவது நீங்கள் போய் வியாழக்கிழமை அன்னைக்கு பசு நெய்யில் தீபம் ஏற்றிட்டு வர பாருங்க. சனிக்கிழமை நாட்களில் எள்ளெண்ணையும் சேர்த்து நீங்கள் தீபம் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா தோஷங்கிறத அடியோடு நீங்கன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக உங்கள் மனசில் நிறைய திட்டம் இருக்கலாம். கூட பழகக்கூடியவங்களோட கொஞ்சம் எந்த விஷயம் பகிர்ந்துக்கிறதா இருந்தாலும் கவனமாக இருங்க. பொருளாதாரம் உயரக்கூடிய நேரம், எதிர்ப்பில்லாமல் விலகக்கூடிய நேரம், கடன் தொடர்பான பிரச்சனை தீரும். பல வகையிலும் உங்களுக்கு யோகம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். தொழில் முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம் எல்லா வகையிலும் உங்களுக்கு சீரும் சிறப்புமாக ஏற்பட போகுது. தொடர்ந்து நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம், வெள்ளிக்கிழமையானா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களோட சின்ன மோதல் வரக்கூடிய நேரமாக இருக்கிறதால கொஞ்சம் உறவினர் வகையில் எச்சரிக்கையா இருங்க. மற்றபடி பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. உடல்நிலையில கொஞ்சம் கவனம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.